வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இல்ல உங்க பக்கத்து வீட்லயோ இல்ல உங்களுடைய சொந்தக்காரங்களோ இல்ல உங்களுடைய நண்பர்களோ யாராவது ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் உங்க மேல பொறாமப்பட்டுட்டே இருக்காங்கப்பா. இந்த மனுஷங்க கூடலாம் என்னால வாழவே முடியல, அவங்க கண்ணுல எதுவுமே படக்கூடாது, எப்ப பார்த்தாலும் பொறாமப்படுறாங்க, இவங்களையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்களா? இல்ல உங்க மனசுக்குள்ளேயும் அப்பப்ப அடுத்தவங்களை பார்த்து பொறாம குணம் லைட்டா எட்டி பாக்குது, அதை எப்படி சரி பண்றதுனே தெரியல அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பொதுவா இந்த பொறாமை குணம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடுன்னு வச்சுக்கோங்களேன். இயற்கையாவே நம்ம உடம்புல நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. ஆனா அது அறிவு வளர வளர நாம அதை வந்து அப்படியே கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆனா முழுசா அது நம்மளால தீர்க்கவே முடியாது, நிவர்த்தி பண்ணவும் முடியாது, அதை தூக்கி எறியவும் முடியாதுங்க. அதை நம்ம தூக்கி எறியணும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. ஸோ பொதுவா நம்ம அடுத்தவங்க மேல பொறாமப்படாம இருந்தாலே போதும், இங்க எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பொறாம இருக்கு பாத்தீங்களா, இந்த பொறாமை குணம் கொண்டவர்கள் கிட்ட போயிட்டு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனக்கு தானே ஆப்பு வச்சுக்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் வேற யாருமே அவங்கள கஷ்டப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. பொறாமை குணம் கொண்டவர்கள் தனக்கு தானே பிரச்சனையை உண்டு பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வேற யாருமே அவங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க அவங்களுடைய பொறாமை இருக்கு பாத்தீங்களா, அதுவே அவங்கள வந்து கெட்ட வழியில இழுத்துட்டு போயிடும். ஸோ அவங்கள வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த செல்வத்தை, அவங்களுடைய பணத்தை, அவங்களுடைய வசதியை, அவங்களுடைய சொந்தங்களை இது எல்லாமே இழக்க செஞ்சிரும். ஸோ தயவு செஞ்சு பொறாமை மட்டும் படாதீங்க. ஸோ ஓகே, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், பொறாமை அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்னும் கிடையாதுங்க. நம்ம கிட்ட இருக்க இல்லாத ஒண்ணு அவங்க கிட்ட இருக்குதே, அவன் கார் வச்சிருக்கான், அவன் பங்களா வச்சிருக்கான், அவன் இப்படி வாழ்றான், ஆனா என்கிட்ட இது இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் பொறாமை குணம். உண்மையிலேயே நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய பொருட்கள் அடுத்தவங்க கிட்ட கிடையவே கிடையாது அப்படிங்கிறத இங்க நிறைய பேர் உணர்றதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் அவன் அதை பண்றான் இதை பண்றான், நம்மளால ஒண்ணுமே முடியலையே அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பொறாமை மட்டும்தான் படுறாங்களே தவிர தாங்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அடுத்தவங்க கிட்ட இல்லையே அப்படின்னு அதை யோசிக்கிறதே கிடையாது இங்க நிறைய பேரு. இங்க எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடுறதும் கிடையாது, அது கிடைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க.
நாம நாமா இருப்போம். சோ அடுத்தவங்க மாதிரி நாம வாழணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. நாம ஏன் இன்னொருத்தர் மாதிரி இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. இங்க அவனுக்கு மூக்கு நல்லா பெருசா இருக்கு, எனக்கு மட்டும் சின்ன மூக்கா இருக்கு. அவன் நல்லா ஹைட்டா இருக்கான், ஆனா எனக்கு மட்டும் அது இல்லவே இல்லையே, நான் கொஞ்சம் குள்ளமா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் இங்க கவலைப்படுறதே கிடையாதுங்க. ஆனா ஒரு விஷயத்துக்கு மட்டும் கவலைப்படுறாங்க. அவன் மட்டும் பைக் வச்சிருக்கான், அவன் மட்டும் நல்ல கார் வச்சிருக்கான், வீடு வச்சிருக்கான், அவனோட பொண்ணு பையன் மட்டும் நல்ல ஃபாரின்ல வேலை கிடைச்சு செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய பணம் வசதி இருக்கு பாத்தீங்களா, இதை பார்த்து பொருளாதார வசதி இதை பார்த்து மட்டும் நமக்கு இல்லையே அப்படின்னு நம்ம ஏங்கி நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். அவங்கள நம்ம கூட கம்பேர் பண்ணிக்கிறோம். ஸோ நமக்கு மட்டும் இது இல்லை, அவங்க மட்டும் வச்சிருக்காங்க அப்படின்னு கம்பேர் பண்ணிக்கிறோமே தவிர நம்ம மற்ற விஷயங்களை எதுவுமே அவங்க கூட கம்பேர் பண்றதே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், ஒப்பிட்டு பார்க்காதீங்க. இந்த ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய பழக்கம் தான் நமக்குள்ள அந்த பொறாமை குணத்தை வந்து வெளியில கொண்டு வருது. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தனித்துவமானவங்க, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க தனித்துவமானவங்க. ஸோ உங்களுக்கான பாதையை நீங்க தேர்வு பண்ணி போங்க. அடுத்தவங்களை பார்த்து தயவு செஞ்சு என்னைக்குமே பொறாமப்படாதீங்க. நமக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் நல்ல கார் பங்களாவோட சந்தோஷமா நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க ஊருக்குள்ள நல்ல மரியாதையா இருக்காங்க அப்படின்னா பெருசா அவங்கள பார்த்து நம்மளுக்கு பொறாமையே வராது. ஸோ இவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா நம்ம கூடயே இருந்த நம்மளோட லெவலுக்கு இருந்த ஒருத்தர் திடீர்னு வசதி வாய்ப்புலாம் வந்து நல்ல பேர் புகழோட சந்தோஷமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்து மட்டும் கண்டிப்பா நமக்கு பொறாமப்படத்தான் தோணும். ஸோ இங்க நிறைய பேர் அப்படித்தான், இப்ப நம்ம கூடயே இருந்தானே அவன் எப்படி இந்த அளவுக்கு வரலாம் அப்படின்னு யோசிப்பாங்களே தவிர, அவன் இந்த அளவுக்கு உழைச்சான், வாழ்க்கையில கஷ்டப்பட்டான் அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாதுங்க. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கம்பேர் பண்ணி பாக்குறது தான். நம்ம கிட்ட இல்ல, அவங்கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட வந்து இவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், அவன் நல்லா வசதியா வாழ்றானே, ஒண்ணுமே இல்லாத இருந்தான் அவன் எப்படி இப்படி வாழ்ந்தான் அப்படின்னு இந்த கம்பேரிசன் இருக்கு பாத்தீங்களா. இதுதான் நம்மளோட வாழ்க்கையில நம்மள நாமளே அழிச்சுக்கிறதுக்கான ஒரு ஆயுதம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு யாரும் யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ இதுதான் பொறாமை குணத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா அதுதாங்க. நம்மளை விட வசதி வாய்ப்புல பெரியவங்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் மனசுக்குள்ள 1000 குறைகள் இருக்கும். ஸோ நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பணக்காரவங்களுக்கு நிறைய பணம் இருக்கும், ஆனா பிள்ளை செல்வம் இருக்காது ஒரு சிலருக்கு. அதே மாதிரி ஏழைக்கு நிறைய 7 பிள்ளைங்கள் இருக்கும், ஆனா பணம் இருக்காது. ஆனா இந்த பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஏழையை பார்த்து நம்ம கிட்ட பிள்ளை செல்வம் இல்லையே அப்படின்னு ஏங்குவாங்க. ஆனா இந்த ஏழை பணக்காரனை பார்த்து ச்சே, நம்ம கிட்ட இந்த காசு பணம்லாம் இல்லையே, பிள்ளைகள் மட்டும்தானே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. ஆக மொத்தம் பணக்காரங்களா இருக்கிறவங்களுக்கும் மனசுக்குள்ள குறைகள் இருக்கும், ஏழையா இருக்கிறவங்களுக்கும் குறைகள் இருக்குங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழையா இருக்கிற உங்களுக்கு காசு பணம் மட்டும்தான் பிரச்சனை, அது மட்டும்தான் உங்களுக்கு குறையா இருக்கும். ஆனா பணக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். நீங்க இங்கிருந்து அங்க பாக்குறப்ப அவங்க அப்படியே பயங்கரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்கப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒரு நாள் வாழ்ந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும், அட சாமி, நம்ம வாழ்ற நம்மளோட வாழ்க்கையே மேல் அப்படிங்கிறத அன்னைக்குதான் நாம உணர்வுங்க. என்னைக்குமே வாழ்க்கையில அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு நீங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த உள் ஆற்றலை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நீங்க முனைப்பு காட்டுங்க. சோ அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற நேரம் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கு முயற்சி பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்குங்க. இங்க பொறாமப்பட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். நீங்க இந்த இடத்துல நம்ம மேல நாம நம்பிக்கை வச்சு நம்மளுடைய ஆற்றலை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். என்னைக்குமே நம்மளுக்கு வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், எதுக்காகவும் யார் மேலையும் பொறாமப்படாதீங்க, யாரு கூடயும் உங்களை கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கறது தான் உங்களுடைய பொறாமை குணத்தினுடைய ஆரம்ப ஸ்டேஜ். அதனால இந்த பொறாமை குணத்தை தூக்கி குப்பையில போட்டாலும் சரி, அது தீயில போட்டு பொசுக்குனாலும் சரி, நீங்க பொறாம குணம் இல்லாம இருந்தீங்க அப்படின்னாவே நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு வாழ்க்கையில உயரத்துக்கு உச்சிக்கு போலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு நான் படித்த கல்லூரியில நானே சிறப்பு விருந்தினரா போக போறேங்க. அச்சீவர்ஸ் டேக்காக என்னை சிறப்பு விருந்தினரா என்னோட கல்லூரியில இருந்து இன்வைட் பண்ணிருக்காங்க. நான் படிச்சது வந்து பாரதியார் மகளிர் கலையறிவியல் கல்லூரி, Deviyakurichi. So I am very proud. நான் படித்த காலேஜில் நானே சீஃப் கெஸ்டாக போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் இல்லாமல் என்னுடைய பல நாள் கனவும் கூட, நம்ம காலேஜுக்கு நாம் எப்படியாவது சீஃப் கெஸ்டாக போகணும் அப்படின்னு நான் படிக்கிற நாள்ல இருந்து எனக்கு ஒரு கனவு இருந்துச்சு. ஸோ அந்த கனவு நாளைக்கு நிறைவேற போகுது. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்துச்சுன்னா நாளைக்கு நான் காலேஜில் பேசுறது, என்னோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.